எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி முற்பகல் 11:29 மணி அளவில் கன்னிராசியிலிருந்து துளாராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரங்களை கடக்கப் போகிறார் ஒரு 18 நாட்களில். சுக்கிரனுடன் புதன் கூட்டணி சேரும்போது லட்சுமி நாராயண யோகம் ஏற்படுகிறது. கடக ராசி அன்பர்களுக்கு புதன் யாரென்றால் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் 3ஆம் இடமான தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திற்கும் புதன் அதிபதியாக வருகிறார். 3 12ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் சுகஸ்தானமான 4ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது கடக ராசி அன்பர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் பேச்சுவார்த்தைகள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். நிச்சயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் வீட்டிலே புதன் வரும்போது சுப விசேஷங்கள் நடக்கும். புதிய ஆடை எடுக்கலாம். இப்போ தீபாவளி மாதமாக இருக்கும்போது புதிய ஆடை எடுக்கலாம். தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். நல்ல மகிழ்ச்சி சந்தோஷங்களை புதன் பெயர்ச்சி மூலம் கடகராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க. சுக்கிர பகவானுடன் புதன் கூட்டணி சேர்ந்து தொழில் ஜீவன கர்மஸ்தானமான 10ஆம் வீட்டை பாரி செய்யும்போது பேச்சு திறமையால் கமிஷன், தரகு, புரோக்கர் தொழில் மூலம் அதிக லாபம் பணம் சம்பாதிக்கலாம். ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், கமிஷன் வாங்கிட்டு கைமாற்றி விடக்கூடியவர்கள், புரோக்கர்கள் இந்த காலகட்டம் இந்த 18 நாட்கள் கடகராசி என்பவர்கள் அதிக பண லாபம் சம்பாதிக்கலாம். புதன் கிரகம் சுய புத்திக்கும் புதிய யோசனைக்கும் அதிபதியானவர். வித்யாக்காரகன் கணக்கன், கமிஷன் தரகு புரோகர் தொழில், ஜோதிடம், சொந்த இடத்தில் கோயில் கட்டி சாமி ஆடுவது, அருள்வாக்கு சொல்வது, குறி சொல்வது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கும் இடத்தில் பணம் சம்பாதிக்க வைப்பது புதன் கிரகம். புதன் இரட்டை தன்மை கிரகம். நல்லா சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு சொல்லும், கோபமாக இருக்கும்போது ஒரு சொல்லும், இரட்டை தன்மை கொண்ட கிரகம் புதன். கடகராசி என்பதற்கு 3ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கும்போது பயண பிரியர்களாக இருப்பார்கள். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பேசியே சமாதானப்படுத்தி விடுவார்கள். புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி பகல் 1:55 வரை சித்திரை நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் செவ்வாய் பகவான் வந்து கடகராசிக்கு 12வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். 12ஆம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது கடகராசி என்பவர்கள் பூமி, மனை, நிலம், மண் சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. விவசாயிகளுக்கு ஆடு, மாடு, கால்நடை, கோழி நன்கு விருத்தி அடையும். செவ்வாய் நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், பூமி, மனை, நிலம் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு, தரகு, கமிஷன், புரோகர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி பகல் 1:55 முதல் ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி விடியற்காலை 4 மணி வரை சுவாதி நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் ராகு வந்து கடகராசிக்கு 9வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். கடகராசி அன்பர்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடு மாற்றம், இடம் மாற்றம், பயணங்கள் மூலம் நல்ல லாபங்கள் சம்பாதிக்கலாம். இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. பாத யாத்திரை, கிரிவலம் செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. பாக்கியத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது, ராகு நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் தந்தையை விட்டு பிரிந்து வெளியூரில் தங்கி வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய அமைப்பும் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். தொலை தொடர்புகள் மூலம் நல்ல ஆதாயங்கள் பெறலாம். ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி விடியற்காலை 4 மணி முதல் ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி பிற்பகல் 3:35 வரை விசாக நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். புதனுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் குருபகானந்து கடகராசிக்கு 11வது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், கூடுதல் பொறுப்பு கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். குரு நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது உங்களை விட வயது பெரியவர்களிடம் மதிப்பு மரியாதை கொடுத்து பழகுங்க. வாடா போடான்னு எதிர்வாதங்களை தவிர்க்க வேண்டும். குருபகான் நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது பெற்றோர்கள் பெரியோர்களிடம் ஆசீர்வாதம் பெறுங்க. 11வது வீட்டிலே குருபகான் வந்திருக்கும் போது கடக ராசி என்பவர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கும். படித்து கொண்டிருப்பவர்களுக்கு படிப்பில் வந்து தடை நீங்கும். உயர்கல்வி தாராளமாக படிக்கலாம். வீடு, மனை, நிலம், சொத்துக்கள் வழி தகராறு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதில் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
கடகராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சியின் மூலம் உங்களுடைய பேச்சு திறமையால் கடகராசி அன்பர்கள் சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. நான்காம் வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் போது சுப விரய செலவுகள் ஏற்படும். திருமணத்திற்காக, வீடு கட்டுவதற்காக, புதிய ஆடை ஆபரணம் எடுப்பதற்காக இந்த மாதிரி சுப விரய செலவுகள் ஏற்படும். சுப விரய செலவுகள் செய்து சந்தோஷப்பட போகிறீங்க. இந்த 18 நாட்கள் கடகராசி என்பதற்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. சுக்கிர பகவான் வீட்டில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது சொகுசு வீடு, சொகுசு கார், இப்படி வசதி வாய்ப்புகள் பெருகும். துலாம் ராசியில் புத பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வியாபாரிகளுக்கு சிறப்பு. வியாபாரத்தால், பேச்சு திறமையால் வியாபாரத்தில் லாபம் பார்க்கலாம். தாய் மாமன்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தாய் மாமன்களால் ஆதாயம் உண்டு. பெருமாள் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. கடகராசி என்பதற்கு சுக கேடு நீங்கி சுகம் கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிட மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.